ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே 28ஓட Sunday episode, wild card entry எபிசோட்லேயே சொல்லலாங்க. அதோட பார்ட் 2 தாங்க பார்க்க போகிறேன். அடுத்ததாக வந்துட்டு விக்ரம் வந்துட்டு படிக்கிறாரு. அவர் எழுதி வச்சிருந்தது மூவி சான்ஸ்க்காகவும் என்னோட பிராண்டை பெருசாக்கணுன்றதுக்காகவும் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்க, சாண்ட்ரா வந்துட்டு பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை பண்ணியிருக்கேன்ற மாதிரி அவர் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்ல, நீங்கள் நல்லா விளையாடிட்டு இருந்தீங்க, சடனாக ஒரு இடத்துல ஏதோ மாதிரி ஆயிடுச்சு, நான் உங்ககிட்ட நிறைய எதிர்பார்த்தேன், அது எதுவுமே கிடைக்கல. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நான் உங்களோட பெரிய ஃபேனு, ஆனால் அது எல்லாமே குறைஞ்சிட்ட மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி பிரஜன் சொல்லிடுறாரு. இவர் பேப்பரையும் வந்துட்டு கிழிச்சு போட்டுடுறாங்க. அடுத்ததாக ரம்யாவை கேட்குறாங்க, எனக்கு வெளியே இருக்க கெட்ட பேர் போகணும், அந்த ஆடலும் பாடலும் இதுவும் வந்துட்டு போயிட்டு நான் எனக்கு சீரியல் சான்ஸ் இல்லை மூவி சான்ஸ் அந்த மாதிரி கிடைக்கணும், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்துட்டு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஏற்கனவே வாங்கின கெட்ட பேரை சரி பண்ணுற மாதிரி தெரியல, இன்னும் கொஞ்சம் கெட்ட பேர் வாங்கிக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக எஃப்ஜே வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு என்னை ஆக்டராக தான் தெரியும், நான் ரேப்பர் பி பாக்ஸருன்றது தெரியாது, அது தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த விஷயம்லாம் ஓகே தான், ஆனால் இதெல்லாம் காமிக்கிறதுக்கு வேறு ஷோ இருக்குது, அந்த ஷோவில் போயிட்டு நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா இதை விட நல்ல எக்ஸ்போஷர் கிடச்சிருக்குமே, இது பண்ணியிருக்கலாமே, இங்கே வந்ததே அப்போ தப்பு தானேன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க நம்ம சாண்ட்ரா. சூப்பராகவே எப்படி கேம் எல்லாம் நல்லா விளையாடுறீங்களா, என்ன உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லி கேட்க, நான் கரெக்டாக விளையாடிட்டு இருக்கேன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அப்படி ஒன்றும் தெரியல, எனக்கு இது பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி பேப்பரை கிழிச்சு விட்டுறாங்க சாண்ட்ரா சூப்பராக. அடுத்தது வந்துட்டு சுபிக்ஷாவை கேட்குறாங்க, டைட்டில் வின் பண்ணும், என்னோட பேரை மாற்றும், மூவி சான்ஸ் வந்துட்டு எனக்கு தேவை, நான் யாருன்னு எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களோட அந்த இந்த கேம் காயின் கேமில் வந்துட்டு ஸ்ட்ராட்டஜியெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, நான் நினச்சேன் நீங்கள் காயின் கனிக்கு கொடுக்க மாட்டீங்கன்னு தான் நினச்சேன், அதே மாதிரி கரெக்டாக பண்ணீங்க. நீங்கள் யாரை நினைக்கிறீங்க டஃப் கண்டெஸ்டன்ட் சொல்லி கேட்க, எனக்கு வந்து டஃப் கண்டெஸ்டண்ட்டாக தோன்றது சபரி தான் சொல்கிறாங்க. அப்படியா, சபரி நல்லா விளையாடிருக்காரா, எனக்கு ஒரு சின்ன இது இருக்குது இந்த இடத்துலன்னு சொல்லிட்டு பிரஜன் வந்து சபரி கிட்ட சொல்கிறாங்க. எல்லாம் நல்லா பண்ணீங்க, நடுவில் வரைக்கும் கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா தான் விளையாடிட்டு யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் கேட்டுட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் வந்துட்டு எதுவுமே கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லி ஆமாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சபரி வரான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க, அதனால தான் வந்துட்டு நான் நிறைய விஷயத்துல தலையிடாமல் நின்றுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாக தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்துட்டு ஒரு கேள்வி சூப்பராக சபரியை பார்த்து கேட்குறாங்க. நீங்கள் வந்துட்டு கிளாப்ஸ் யாருக்கு கிடைக்குதோ அவங்க பக்கம் வந்துட்டு பேசுகிற மாதிரி, அவங்கக்கிட்ட நல்லா போய் பேசுகிற மாதிரி எனக்கு என்னவோ தோணுது அப்படின்னு சொல்லி கேட்க, சபரி வந்து அப்படியெல்லாம் இல்லையே, அதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு தோணுச்சு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா தான் விளையாடுறீங்க, ஆனால் வந்துட்டு குசு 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 குசுன்னு அப்பப்போ போயிட்டு எஃப்ஜே கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்களே, அதை விட்டு தள்ளுங்க, அவரை கொஞ்சம் தள்ளி வைங்க தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா செமையாக வந்துட்டு சொல்லி காமிச்சிடுறாங்க. இதுக்கப்புறமாவது சபரி எஃப்ஜே திருந்துறாங்களான்னு பார்க்கலாம். துஷார் கிட்ட கேட்குறாங்க, ஆடியன்ஸ்க்கு நான் போய் சேரணும், நான் வந்துட்டு அடுத்ததாக மூவி அதெல்லாம் பண்ணணும், அதுக்காக தான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள் ஃபோக்கஸ் வந்துட்டு மாறிடுச்சு போலையே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் கரெக்டு தான், கிட்டத்தட்ட நான் வந்துட்டு சரியாக இது பண்ணலை இது அதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன் இந்த வீக்லேருந்து, இப்படியே நீங்கள் மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிற டைமிங்கில் வேற ஒருத்தவங்க வந்துடுவாங்க உங்கள் இடத்துக்கு, உடனே நீங்கள் சரி பண்ணிக்கிட்டாதான் ஆச்சுன்ற மாதிரி சாண்ட்ரா சூப்பராகவே சொல்லிடுறாங்க துஷாருக்குமே. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கும் ஒரு வழியாக முடியுது. அதுக்கப்புறம் பிரஜன், சாண்ட்ரா, கம்ருதீன், பாரு இவங்க கார்டனில் நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் சாண்ட்ரா சொல்கிறாங்க, நீ எதுக்கு வந்திருக்கன்றதையே நீ மறந்துட்ட அப்படின்னு கம்ருதீன் கிட்டேயும் பாருக்கிட்டையும் ரெண்டு பேருக்குமே சொல்கிறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா, நீங்கள் வேறு விதமாக டைவர்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் லைவ்ல வந்துட்டு அவங்க இன்னும் நிறைய சொல்லியிருக்காங்க. கம்ருதீனை பற்றி திவாகர் கிட்ட போய் சொன்னது, அப்புறம் இவங்க யூஸ் பண்ணுறது எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க பிரஜன் சாண்ட்ரான்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரோரா வந்துட்டு துஷர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அவர் ரொம்ப ரூடு, ரொம்ப மோசமாக இது பண்ணிட்டாங்க, இந்த அளவுக்கு பேசியிருக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே நான் சொல்லிட்டே இருக்கேன், அவர் இஷ்டத்துக்கு கிழிச்சு போட்டு போயிட்டே இருக்கிறாரு, ரொம்ப ஓவரா இருக்கு அப்படி இப்படின்னு அரோரா வந்துட்டு சீன் போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம கமருதீன் வந்துட்டு பாரு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. திவாகர் கிட்ட எதுக்கு நீ போய் சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டிருக்க. ஏய் நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்லடா, இதுடா அதுடா அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல ஏற்கனவே, நான் அவர்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டேன் சாரின்னு சொல்லிட்டு, நான் எந்த அளவுக்கும் பேசல. அவர் என்ன சொன்னார், சாதாரண பொண்ணுங்க விஷயந்தான், பொண்ணுங்க விஷயம் அவனுக்கு என்ன அது சாதாரணமாக இருக்கா, எனக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்குது அப்படின்னு. இப்போ என்ன நீ எஸ்கேப் ஆக பார்க்குறியா, நம்ம பிடிச்சி தானே பேசணும் அப்படின்ற மாதிரி இப்போ பாரு நைஸாக வந்துடுறாங்க. இங்கே பாரு எனக்கு ஒன்றும் இல்லை, உனக்கு தான் பேரு கெட்டு போ அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்துட்டு ஒரு பக்கம் சொல்ல, ஓ அப்போ நீ உன்னோட இது மட்டும் தான் பார்த்துட்டு போறியா அப்படின்னு சொல்ல, பின்ன நீ எதுக்காக அங்கே போய் சொன்ன, இதெல்லாம் தப்புன்ற விதமாக வந்துட்டு அப்படியே போட்டு உடைக்கிறாரு கமருதீன். இதுங்க ரெண்டுத்துக்கும் சண்டை வரணும்டா, இதுங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாதுடா, என்னமோ புதுசாக கல்யாணம் பண்ணி வச்சு புருஷன் பொண்டாட்டி மாதிரி சுற்றிட்டு இருக்குங்கன்ற மாதிரி இருக்குங்க இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா. அடுத்ததாக விஜய் சேதுபதி வராருங்க. அடுத்த கண்டஸ்டண்ட்டை கூப்பிட்றாங்க, திவ்யா கணேசன். வாங்க திவ்யா கணேசன், நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, டீ காஃபி எதுனா குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை சார் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்கள் ஏவியை பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ஏவியை வந்துட்டு காமிக்கிறாங்க.
10 இயர்ஸ்க்கு அப்புறம் கிடைச்ச வாய்ப்பு பாக்கியலட்சுமியில் வந்தேன். முதல்ல வந்துட்டு இருந்தேன், எனக்கு ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு சில சீரியல்ஸில் இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இதுவாகி எனக்கு ஜெனி வந்த பிறகு தான், ஜெனி கேரக்டர் வந்த பிறகு தான் வெளியே தெரிய ஆரம்பித்தேன். அப்புறம் நான் என்னோடய பெஸ்ட்டு பண்ணணும் உள்ளே போயிட்டுன்னு தான் யோசிக்கிறேன். நிறைய பேருக்கு அங்கே கிளாஸ் எடுக்கணும் சார். அதே மாதிரி ஒரு நாள் சண்டை போட்டுட்ருக்காங்க அங்கே உள்ள, நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்றது தெரிஞ்சுமே அங்கே சண்டை போட்டிருக்காங்க. ஒரு டெக்காரம் இல்லை, ஒரு டிசிப்ளின் இல்லை, அதெல்லாம் கற்று தரணும்னு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டோன்னே விஜய் சேதுபதி அப்பாடா ஃபைனலாக ஒரு ஆள் எனக்காக பேசுகிறதுக்கு வந்திருக்காங்கப்பா. என் டேரக்டரோ என் ஷோவில் இருக்கிறவங்களும் யாருமே வந்துட்டு என்னை பற்றி யோசிக்கல சொல்ல, நீங்களாவது அட்லீஸ்ட் சொல்கிறீங்களே, இப்போ சொல்கிறேன் உங்களை மாதிரி ஆள் தான் இந்த ஷோக்கு தேவை, நீங்கள் உள்ளே போங்க, எனக்காக பேசுகிறதுக்காக ஒரு ஆளை நான் உள்ளே அனுப்புகிறேன், அடுத்த வீக் நான் வரலப்பா, எனக்கு பதில் திவ்யா கணேசனா அங்கே போய் பேசுவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காரு Vijay Sethupathi. All the best, நல்லா பண்ணுங்க, நல்லா பேச இது பண்ணணும், அடுத்த வீக் நான் கேட்பேன், நீங்கள் இதை பண்ணதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா சொன்னதெல்லாம்ன்ற மாதிரி கேட்பேன்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க திவ்யாவை. அடுத்த கண்டஸ்டண்ட்டாக அமித் பார்கவை கூப்பிட்றாங்க. என்ன சார், என்ன ஹைட் சார் நீங்கள் அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்குறாரு. 6.2 ஆல்மோஸ்ட் 6.3 சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏவி போடுறாங்க, அவரோட ஏவி. அடுத்ததாக அவங்க பாப்பா வந்துட்டு பேசுகிறாங்க, ஆல் the பெஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் விஜய் சேதுபதினு சொல்லுது அந்த பாப்பா முதல்ல. அப்புறமா விஜய் சேதுபதி சார்னோடனே எனக்கு விஜய் சேதுபதி சாரை விட விஜய் சேதுபதினு சொன்னது தான் நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்க, அதே மாதிரி சொல்லட்டும்ன்ற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க. அப்புறம் பாப்பா வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு ஜெயிச்சுட்டு வரணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஒய்ஃப்மே நீ நல்லா பண்ணு, உன்னோட பொட்டென்ஷியலை கொடு, நீ எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கியோ அந்த அளவுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லி வாழ்த்துறாங்க. அப்புறம் அவங்க பொண்ணு வந்துட்டு ஒரு பாட்டு பாடுறாங்க, விஜய் சேதுபதியோட பாட்டு. அமித்துமே கூட சேர்ந்து பாடுறாரு, சூப்பராக பாடி முடிக்கிறாங்க. அப்புறமா செம்மையாக பண்ணிட்டீங்க, உள்ளே போய்ட்டும் இதே மாதிரி நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சார், நான் வாய்ஸை விடாது விட மாட்டேன், அங்கே போய் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஆல் the best, உங்கள் டேலண்ட் எல்லாம் காமிங்கன்ற மாதிரி சொல்லி அமுச்சு விட்றாங்க. இங்கே பாருவும் கம்மும் வழக்கம் போல் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீ தான் போய் பின்னாடி போய் பேசியிருக்க, நான் ஒன்றும் உன்னை பற்றி பேசல, உன்னை பற்றி சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக பாட்டு ஓடுது, அமித்தும் திவ்யாவும் என்ட்ரி கொடுக்குறாங்க, எல்லாருமே போகிறாங்க. ஆனால் பாரு மட்டும் ரொம்பவே லேட்டாக போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு லிவிங் ஏரியாவில் போய் உட்காடுறாங்க. அப்புறம் அமித் வந்துட்டு என்னோட பேர் அமித் பார்கவ், இங்கே வந்திருக்கேன், உங்களோட இன்வால்மெண்ட் என்ன இந்த கேம்லன்றதை பற்றி நான் உங்களை பற்றி எல்லாரை பற்றியும் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு முதல்ல கனியை பார்த்துட்டு அக்கா உங்களை பார்க்கும் போது வந்துட்டு அரசியல்வாதி மாதிரி இருக்குது, அரசியல்வாதினா வந்துட்டு அவங்க தொண்டர்கள் எல்லாம் அவங்களுக்கு என்னென்னமோ செய்வாங்க, அதனால் அந்த தொண்டர்களுக்கு எந்த ஆதாயமே இருக்காது, எதுவுமே நல்லது நடக்காது. அதே மாதிரி தான் உங்கள் கூட இருக்கிறவங்களும் உங்களுக்குன்ட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க, ஆனால் அவங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது, நீங்கள் அவங்கள வச்சு தான் இது பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குன்றதை ஓப்பனாக சொல்லிடுறாரு. அடுத்தது வினோத்தை சொல்கிறாங்க, உங்களுக்கு நல்லாவே டேலண்ட் இருக்குது, ஆனால் அதை ஏன் மற்றவங்களை கிண்டல் பண்ணி இது பண்ணி தான் வந்துட்டு யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் உங்களை வளர்த்துக்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது பம்கின் ஸ்டார் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிடுறாரு. இல்லை இல்லை அப்படின்னு அவர் சொல்ல, ஐயோ சாரி சாரி வாட்டர்மெலன் ஸ்டார், ஒரு டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, தர்பூசணி பூசணி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரி நடிச்சிடுறாரு. அடுத்தது மற்றவங்கள வந்துட்டு தகுதி மற்றவங்களோட இதுவும் இது பண்ணி நீங்கள் எதுக்கு வந்துட்டு பேசுகிறீங்க, உங்களோட இதுவும் மட்டும் பாருங்கள், நீங்கள் உங்களை உயர்த்திக்கங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக பாரு கிட்ட சொல்கிறாங்க, பாரு நீங்கள் சண்டையெல்லாம் நல்லா தான் போடுறீங்க, எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் உங்களுக்காக நீங்கள் சண்டை போடும்போது ஹீரோவாக தெரியுறீங்க, அதே மற்றவங்களுக்காக நீங்கள் பண்ணும்போது ஹீரோ மாதிரி தெரியுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுறாங்க. அடுத்தது வியானா வந்துட்டு ஏன் இவ்வளோ வீக்காக இருக்கீங்க, யாராச்சும் ஏதாவது சொன்னால் உடனே வந்துட்டு அழுதுட்டு போய் உட்காந்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்படியெல்லாம் இல்லையே அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வியானா சொல்கிறாங்க. இல்லை அன்னைக்கு பிரவீன் கோவமாக முறைச்சிட்டாருன்ட்டு உடனே நீங்கள் கண்ணில் ஒரு மாதிரி இல்லை நான் அழவே இல்லை அப்படின்ட்டு வியானா வந்துட்டு அப்படியே நடிக்க ட்ரை பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திவ்யா பேசுகிறாங்க. உங்களுக்கு வந்துட்டு ஒரு டிசிஷன் மேக்கிங் கிளாரிட்டி எதுவுமே இல்லை, டிசிப்ளின்னு உங்கள் எல்லாருக்குமே டிசிப்ளின் டெக்காரம்னு ஒன்று இருக்கும்ல, அது ஏன் யாருமே ஃபாலோ பண்ணல, ஏன் வந்துட்டு அப்படி இல்லவே இல்லை? பாரு நீங்கள் வந்துட்டு ஒரு விஜே அங்கே போயிட்டு இந்த கொஷின் கேட்கணும், இவங்கக்கிட்ட இப்படி பேசணும் இது பண்ணணுன்ட்டு எத்தனையோ வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ இன்டர்வியூ இது பண்ணியிருப்பீங்க, ஆனால் ஏன் அந்த மாதிரி இங்கே இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து திவாகர் கிட்டே இங்கே பாருங்கள் சார், உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து தகுதி தகுதின்னு சொல்கிறீங்களே, இப்போது இங்கே இருக்கிற எல்லாரையும் சேர்த்து என்னையும் சேர்த்து சொல்கிறேன், இங்கே இருக்கவங்க உங்களுக்கு தகுதி இல்லை அவங்க கூட விளையாடுறதுக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு இப்போவே இந்த நிமிஷமே வந்துட்டு நீங்கள் இங்கேருந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்துட்டு திவ்யா சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ பார்க்காம வந்துட்டு என்ன இது பேசுகிற, இப்படி பேசுகிற, அப்படி பேசுகிற அப்படின்ட்டு நம்ம திவாகர் பேசிக்கிட்டே இருக்க அமித் எவ்வளவோ சொல்கிறாரு, ஆனால் புரியாமல் அவர் வழக்கம் போல் கத்திட்டு கிடக்கிறாரு. அதை கேட்டு திவ்யா ஒரே விஷயம் சொல்கிறாங்க, சார் என்ன சார் நீங்கள் கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இருக்கா இல்லையா? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், எல்லாரும் பேசுங்க, உங்களுக்கான டைம் வரும்போது நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு கத்துறீங்க, நீங்களா பேசிக்கிறீங்க, இதெல்லாம் என்ன கொஞ்சம் கூட ஒரு டிசிப்ளின் இல்லையா அப்படின்ற மாதிரி சூப்பராகவே வந்துட்டு அவர் ஆஃப் பண்ணுறாங்க நம்ம திவ்யா. அடுத்ததாக சேது வராரு. வைல்ட் கார்டை அனுப்பிச்சதுனால வீடே வைல்டு கார்டாக ஆயிடுச்சு, இந்த வண்டிங்கெல்லாம் எங்கே போகுது, பழைய வண்டிங்க என்ன ஆக போகுது, புது வண்டி எங்கே கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க, இவங்க வண்டி என்ன ஆக போகுது, எல்லாத்தையும் நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம், அது வரைக்கும் உங்ககிட்டேருந்து விடைபெறுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. அடுத்தது பிக் பாஸ் வந்துட்டு அமித்தையும் திவ்யாவையும் வர வச்சுட்டு உங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை வந்துட்டு நீங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எங்களுக்கு வந்துட்டு டாஸ்க் கொடுத்துருக்காரு பிக் பாஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலே யூஸ்லெஸ்ஸாக இருக்கிற ரெண்டு பேர், நான் ரெண்டு பேரும் இவங்க 2 பேரும் திவ்யா 2 பேரும் வந்துட்டு சொல்லணும், அவங்க வந்துட்டு இந்த வீட்டில் சும்மா தான் இருக்காங்க, எந்த யூஸுமே கிடையாது அவங்களால, பிரயோஜனமே இல்லை அப்படின்ற 2 பேர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லேடிஸ் ஃபர்ஸ்ட் நீங்களே சொல்லுங்கள் திவ்யான்னு அமித் சொல்ல, ஸ்மார்ட் மூவ் அமித் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் நான் முதல்ல சொல்கிறது திவாகர் அண்ணா தான், மற்றவங்க பேசுகிறது எதையுமே கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு அப்படியே விடாப்படியாக நிற்கிறாரு. அதனால் அவர். அப்புறம் இவங்க அமித் வந்துட்டு விக்ரம சொல்கிறாங்க, உங்ககிட்ட நிறைய பொட்டென்ஷியல் இருக்குது, ஆனால் நீங்கள் எதையுமே வெளிக்காட்டல, அவங்ககிட்ட எதிர்பார்க்குற இன்னும் நிறையா, அதனால் அவர் சும்மா இருக்க மாதிரி தான் தெரியுது, அதனால் அவர் ஒன்று. இன்னொன்று வந்துட்டு அரோரான்னு சொல்கிறாங்க, அரோராவும் எதுவும் பெருசாக காமிச்ச மாதிரி தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எங்கள் திவ்யா வந்துட்டு சுபிக்ஷாவை சொல்கிறாங்க, சுபிக்ஷாவும் வந்துட்டு எதுவும் பெருசாக இது பண்ண மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே பிக் பாஸ் வந்துட்டு திவாகர், சுபிக்ஷா, விக்ரம், அரோரா இந்த 4 பேரும் அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் கார்டன் ஏரியாவில் தான் இருக்கணும், அங்கேயே தான் தூங்கணுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சும்மா வைப் பண்ணிடுவோம் பாருங்க எப்படி தெறிக்க விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு விக்ரம் வந்துட்டு என்னையா பர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்கிறீங்க, பர்ஃபார்ம் பண்ணுறேன் பாருன்ற மாதிரி இன்டெரக்டாக சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்ததாக பிரவீன், வினோத், எஃப்ஜே இவங்க 3 பேரும் சேர்ந்து பாட்டு பாடி அப்படியே சூப்பராக வந்துட்டு வைப் பண்ணிட்டு இருக்காங்க லிவிங் ஏரியாவில். அடுத்ததாக திவாகர் வந்துட்டு எல்லாரும் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இங்கே வினோத் பாடுற பாட்டு வந்துட்டு ஒரு மாதிரி நீங்கள் யார் சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இதுவாக சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால திவ்யாவுக்கு கோவம் வந்துட்டு, ஏங்க இப்போ என்னன்னு சொல்லிங்க கூப்பிட்டீங்க, என்னன்னு சொல்லி இது பண்ணீங்க, இப்போ என்ன எங்களை welcome பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, இவ்வளோ இதுவாக வந்துட்டு இது பண்ணுறது எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அங்கேருந்து போயிடுறாங்க. பார்க்கலாங்க, இதுக்கப்புறம் தரமான சம்பவம் நிறைய இருக்கும் தான் எனக்கு தோணுது. பிக் பாஸில் பார்த்துடுவோம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. பாருக்கு டஃப் கொடுப்பாங்களா என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். பாருவையே வாயை மூட வைக்கணும்டா அப்படி தாண்டா இருக்குன்ற மாதிரி தோணுது எனக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.